வீட்டில் ஏற்பட்ட தீப்பரவலில் தந்தை தாய் மகள் உயிரிழப்பு. சட்டவிரோத மதுபானம் அருந்தி ஐவர் உயிரிழப்பு. பிரதேச செயலர் தலைமையில் நடைபெற்ற கச்சதீவு அந்தோணியர் திருத்தல வருடாந்த திருவிழாவுக்கான முன்னாயத்த கூட்டம். திருப்பரங்குன்றம் மலைக்கோயிலில் தீபமேற்ற அனுமதி. அனுராதபுரம் கலன் பிந்துவெவ பகுதியில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை வீடொன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் தந்தை மகள் உயிரிழந்த நிலையில் தாயும் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த கணவர் மது அருந்தும் பழக்கத்தை கொண்டவர் எனவும் இதனால் அடிக்கடி மனைவியை தாக்குவது தொடர்பாக போலீசாருக்கு பல சந்தர்ப்பங்களில் முறைப்பாடுகள் வந்ததாகவும் கூறப்படுகின்றது. இன்று அதிகாலை 2 மணியளவில் கணவர் வீட்டிற்குள் நுழைந்து வீட்டில் இருந்தவர்கள் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தந்தையும் மகள் ஒருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். பலத்த தீக்காயங்களுக்குள்ளான தாய், 2 பிள்ளைகள் மற்றும் பாட்டி ஆகியோர் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தாய் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 15 வயது மகள் மற்றும் 20 வயது மகன், 66 வயது பாட்டி ஆகியோர் படுகாயமடைந்த நிலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். வென்னப்புவ மாரவில பகுதியில் சட்டவிரோத மதுபானம் அருந்தி உயிரிழந்ததாக சந்தேகிக்கப்படும் 3 பேரின் சடலங்கள் வீடொன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. கவலைக்கிடமான நிலையில் இருந்த மேலும் 2 பேர் வென்னப்புவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். சட்டவிரோத மதுபானம் என கருதப்படும் திரவம் ஒன்றே இந்த மரணங்களுக்கு காரணம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாரவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கச்சதீவு புனித அந்தோணியர் திருத்தல வருடாந்த திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் தொடர்பில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்களுடனான முன்னாயத்த கூட்டம் பிரதேச செயலர் என். பிரபாகரன் தலைமையில் நெடுந்தீவு பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இம்மாதத்தின் நடுப்பகுதியில் முன்னாயத்த பணிகள் தொடர்பில் ஆராய்வதற்காக துறைசார் அதிகாரிகளுடன் கச்சதீவுக்கான பயணத்தை தாம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அதன் பின்னர் யாழ் மாவட்ட செயலர் தலைமையிலான கூட்டம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்று பணிப்பொறுப்புகள் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாகவும் பிரதேச செயலர் தெரிவித்தார். கலந்துரையாடலில் உதவி பிரதேச செயலர், நெடுந்தீவு கடற்படையின் கட்டளை அதிகாரி மற்றும் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். கச்சதீவு புனித அந்தோணியர் திருத்தல வருடாந்த திருவிழா பிப்ரவரி மாதம் 27 மற்றும் 28ஆம் திகதிகளில் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீபத் திருநாளின் போது தமிழகத்தின் திருப்பரங்குன்றம் மலைக்கோயிலில் சடங்கு தீபமேற்ற அனுமதி அளித்து தனி நீதிபதி பிறப்பித்த தீர்ப்பை சென்னை மேல் நீதிமன்றத்தின் மதுரை கிளை உறுதி செய்தது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என தனி நீதிபதி உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு மதுரை மாவட்ட நிர்வாகம், அறநிலையத்துறை, சிக்கந்தர் தர்கா நிர்வாகம் உட்பட 26 மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன.
மனுக்களை நீதிபதிகள் ஜி. ஜெயச்சந்திரன், கே. கே. ராமகிருஷ்ணன் அமர்வு ஐந்தாவது நாளாக விசாரித்தது. வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மலையிலுள்ள தீபத்தூண் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான இடத்தில் உள்ளது. தூணில் தீபம் ஏற்றும் போது பொதுமக்களை அனுமதிக்கக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுவேலாவின் உபஜனாதிபதி டெல்சி ரொட்ரிக்ஸ் புதிய இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். வெனிசுவேலா மீது திடீர் தாக்குதலை மேற்கொண்ட அமெரிக்கா ஜனாதிபதி நிக்கலோஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைப்பிடித்து அமெரிக்காவுக்கு நாடு கடத்தியது. வெனிசுவேலா இடைக்கால ஜனாதிபதியாக தற்போதைய உபஜனாதிபதி டெல்சி ரொட்ரிக்ஸை நியமிக்க சில தினங்களுக்கு முன் வெனிசுவேலா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ கடத்தப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு துணை ஜனாதிபதி டெல்சி ரொட்ரிக்ஸ் கராகஸில் இடைக்கால ஜனாதிபதியாக முறையாக பதவியேற்பதை வெனிசுவேலா அரசு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பியுள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை இன்று செவ்வாய்க்கிழமை மேலும் அதிகரித்துள்ளது. சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $4,461 பதிவாகியுள்ளது. தங்கத்தின் விலை இன்று 3000 ரூபாவினால் அதிகரித்துள்ளது. 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,37,600 ரூபாக விற்பனை செய்யப்படுகின்றது. 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று 3,65,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்கச்சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.